கேள்விப்பட்டேன். இந்த இது இது என்னது, இது முழு கருத்து என்ன? ஏன் சஹாபிக்கு விடுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஒரு யூதன் கிட்ட தங்களுடைய உருக்கு சட்டை அடமானமா வச்சிருந்தாங்க. அடமானம் வச்சாலும் வட்டி தான் வச்சான்னு அர்த்தமா? கடன் வாங்கினா வட்டி தான் வாங்கினா அர்த்தமா? கடன் வாங்குறது அப்புறம் வட்டி எடுத்துட்டா என்ன அர்த்தம்? நீங்க எந்த சஹாபியும் வட்டி கடன் வாங்கல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில வட்டி கடன் வாங்கினது கிடையாது, கடன் கொடுத்ததும் கிடையாது. வட்டி வாங்குபவர் வீட்டில் சாப்பிடலாமா? சாப்பிடலாம் என்றால் ஆதாரம் குறவும், இல்லை என்றாலும் ஆதாரம் குறவும். வட்டி வாங்குபவர் வீட்டில் சாப்பிடுறது ஹராம். ஏன்னு சொன்னா அவருக்கும் ஹராம்னா நமக்கும் ஹராம் தான். அது வட்டி போறது எல்லாத்துக்கும் ஹராம் தானங்க. அவருக்கும் ஹராம் தான், நமக்கும் ஹராம் தான். இதுல புதுசா வருஷம் வருஷம் ஒருத்தருக்கு வஹி இறங்கும்ல, ஒவ்வொரு ரமலான்லயும் வருஷம் வருஷம் புதுசு புதுசா ஒருத்தருக்கு வஹி இறங்கலங்க. அந்த வஹி இறங்குற ஆளு இடையில திடீர்னு ஒரு சட்டம் சொன்னாரு. என்ன சட்டம் அப்படின்னு சொன்னா, வட்டி வாங்குறவருக்கு தான் ஹராமு, அதை நமக்கு அன்பளிப்பா கொடுத்தா நமக்கு ஹலால். அது அதுக்கு ஒரு பெரிய ஆதாரம். என்ன ஆதாரம் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடிமை பெண் வீட்டுக்கு அடிமை பெண்கிட்ட வர்றாங்க, பரீரா ரலியல்லாஹு தஆலா. வந்தவொடனே சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்குதான்னு கேக்குறாங்க. அந்த அம்மா சொன்னா, யார சொல்ல இருக்குது, ஆனா ஜக்காத்து பொருள் தான் இருக்குது, எனக்கு ஜக்காத்தாவது நான் ஏழை பொண்ணு, ஜக்காத்தாவது அதான் இருக்குது அப்படின்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கி சதகத்துன் வலனா ஹதியத்துன், அது உனக்கு தான் ஜக்காத்து, எனக்கு நீ கொடுத்தா அது அன்பளிப்பு, எனக்கு நீ கொடுத்தா அது அன்பளிப்பு. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்தீங்களா, ஜக்காத்து பொருள் சாப்பிடுறது ரசூலுல்லாஹ்வுக்கு ஹராமா இருந்தாலும் கூட அந்த பொண்ணு கொடுத்த சாப்பாடு ரசூலுல்லாஹ் சாப்பிட்டு இருக்காங்க. அதனால வட்டி சாப்பாடு நம்ம என்ன பண்ணலாம், வாங்குறவருக்கு ஹராம, அவருக்கு தான் ஹராமு, நம்ம சாப்பிட்டா நமக்கு ஹலாலு. எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமான சட்டம் தெரியுமா? இங்க நல்லா கவனிக்கணும். அந்த பெண்மணிக்கு, அந்த ஜக்காத்தை வாங்கிய பெண்மணிக்கு அவங்களுக்கு அது ஹராமா ஹலாலா? என்னங்க, அவங்களுக்கு ஜக்காத்தை வாங்குறது ஹராமா ஹலாலா? ஹலால். அவங்களுக்கு வந்த ஹலாலான உணவை பெருமானார் ஸல்லல்லாஹு அன்பளிப்பா கொடுத்தாங்க. ஹலாலான உணவை அன்பளிப்பா கொடுத்தாங்க. இங்க வட்டி இவருக்கு ஹலாலாமா ஹலாலா? அவருக்கே ஹராமே. அவருக்கு ஹராமா வந்ததை நமக்கு அன்பளிப்பு கொடுத்தா டக்குனு அது ஹலாலா மாறிடுமா? இதுல பச்சோந்தியா அங்க இருக்குமா ஹலா ஹராம்ங்கிற ஷேப்பு இங்க வந்து ஹலாலா மாறி இருக்கு. அவருக்கு வந்த வழி ஹராம் அது. அவர் நமக்கு அன்பளிப்பா தரும் பொழுது, எங்க நேத்தா நேத்தா முந்தானத்த ஒரு ஹதீஸ் சொன்னேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒது இல்லாமல் தொழுகை கூடாது, ஹலாலான பொருள் இல்லாமல் சதக்கா கூடாது. சதக்கா செய்தால் கூட ஹலாலான பொருளை செய்தா உங்களுக்கு நன்மை. அப்ப ஹராமான பொருளை அவர் நமக்கு அன்பளிப்பா தந்தா நமக்கு எப்படி ஹலாலா மாறும்? அது ஹராம் தானே. சொல்ல புரியுதுங்களா? இந்த ஹதீஸுக்கும் அவர் சொல்ற சட்டத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆ, இவர் சட்டப்படி எடுக்கிறதா இருந்தா வட்டி வாங்குறவனுக்கு தான் ஹராமு, அதை மத்தவனுக்கு அன்பளிப்பா கொடுத்தா ஹலாலு அப்படின்றாருன்னா, நம்ம ஆளுங்க கோடு போட்டா ரோடு போடுற ஆளுங்க.
ஒரு அல்லா பிச்சை நாவரும் மீறானு பேசிப்பாங்க. அல்லா பிச்சை அல்லா பிச்சை நம்ம அண்ணன் சொல்லிட்டாரு, vatti வாங்குறது தான் ஹராமா, அன்பளிப்பா கொடுத்தா ஹலாலாம். அதே மாதிரி சாராய கடை நடத்தியதுனா எனக்கு தான் ஹராமு, அந்த அன்ப அந்த பணத்தை உனக்கு கொடுத்தா உனக்கு ஹலாலு. அதனால நம்ம ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம். ரெண்டாம் தெரு சாராய கடையை நீ எடு, அந்த லாபத்தை பூரா எனக்கு அன்பளிப்பா கொடுத்துரு. மூணாம் தெரு சாராய கடையை நான் எடுக்கிறேன், அந்த லாபத்தை பூரா உனக்கு கொடுத்துறேன். ஹலால் ஆயிடும்ல? என்னங்க அகமாகாதா? ரெண்டாம் தெரு சாராய கடை நீ எடு, அது உனக்கு தான் ஹராமு, எனக்கு அன்பளிப்பா எழுதி கொடுத்துரு, எல்லாம் ஹலால் ஆயிடும். மூணாம் தெரு சாராய கடையை நான் எடுக்கிறேன், எனக்கு தான் ஹராமு, உனக்கு அன்பளிப்பு கொடுத்தா உனக்கு ஹலால் ஆயிடும். இதுதான் அண்ணன் சொல்ற சட்டம். இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமான சட்டத்துக்கு இஸ்லாத்தில் இடம் இல்லைங்க. எம்பெருமானா ஆ இதுக்கு ஒரு பெரிய ஆதாரம், இன்னொரு ஆதாரம் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்கள் கொடுத்த அன்பளிப்பை சாப்பிட்டு இருக்கிறார்கள். அந்த காலத்தில் யூதர்களுடைய வருமானமே வட்டிதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த யூதனுடைய அன்பளிப்பை சாப்பிட்டார்களோ அந்த யூதன் vatti வியாபாரம் செஞ்சா நிரூபிக்க முடியுமா? இன்னைக்கு சொல்றாங்க, ஒரு மார்வாடி ஒருத்தர் எனக்கு அன்பளிப்பு தராருங்க, நான் வாங்கி சாப்பிட்டேன். பாத்தீங்களா பாத்தீங்களா, மார்வாடி என்றாலே vatti வியாபாரம் பண்றவன். ஆனா மக்கா மக்கா பள்ளி இமாம் மார்வாடி அன்பளிப்பு வாங்கிட்டாரு. ஆனா அந்த மார்வாடி ஹலாலான வியாபாரம் பண்றவனா இருப்பான். நான் எந்த மார்வாடிட்ட அன்பளிப்பு வாங்கினோ அந்த மார்வாடி ஹராமான வியாபாரம் பண்றவனா, அது தெரியணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த யூதனிடத்தில் அன்பளிப்பு வாங்கினார்களோ அந்த யூதன் vatti வியாபாரம் பண்ணவனா, அதை சொல்ல முடியாம எல்லா யூதர்களும் பொதுவா vatti தான் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். பத்தாம் எப்படி ஆதாரம் எடுக்க முடியும்? அதனால vatti பணம் உங்களுக்கு ஹராம் தான், மத்தவங்க அன்பளிப்பா கொடுத்தா அவங்களுக்கு ஹராம் தான். நாம் ஒதுவில் இருக்கும் பொழுது பெண்கள் தொட்டால் ஒது முறியும்.